ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் மட்டும் கிடையாது, நிறைய வீட்டு வைத்தியங்களும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பண்ண போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சாச்சு. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க உளுத்தம் பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்குது. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு சேர்க்கறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் சின்ன பெரிய சைஸ் வெங்காயத்துல மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் ஒரு மூணு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுன்னா அதை சேர்த்துக்கிறேன். நீங்க கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே வெங்காயம் சேர்க்கும் போது சில டைம்ல முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கசப்பா இருக்கும். அந்த கசப்பை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து இது வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. வெங்காயம் ஓரளவுக்கு சும்மா லைட்டா வந்து இந்த கிளாஸியா வந்தா மட்டும் போதும். இப்போ வந்து ரெண்டு கத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையை இந்த டைம்ல சேருங்க, அப்பதான் அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். எண்ணெயில சேர்க்கிறத விட கடுகு சேர்த்துட்டு உடனே கருவேப்பிலையை சேர்க்கிறத விட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கு சேர்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதாவது கடைசி வரைக்கும் அந்த கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவர் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சு தண்ணியை வந்து தவற வச்சிருக்கோம். அந்த தவற வச்சிருக்கக்கூடிய முருங்கையில நான் சேர்த்துக்கிறேன். இந்த முருங்கையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் இங்க உள்ள ரேட்டுக்கு த்ரீ பாயிண்ட் சம்திங் பவுண்ட் இது. நம்ம ரேட்டுக்கு வந்து நம்ம ஊர் நம்ம இந்தியா பணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் கிட்ட வரும். இது எப்பவுமே வந்து எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஒரு கட்டு நமக்கு நான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு முடிச்ச காமிக்கிறேன் பாருங்க. கரெக்டா ஒரு ரெண்டு பேர் நல்லா சாப்பிட்றதுக்கு கிடைக்கும் இந்த பொரியல், அவ்வளவுதான் இருக்கும் நமக்கு. ஆனா நம்ம ஊர்கள்ல வந்து நிறைய கிடைக்கும், வீட்டுக்கு வீடு இந்த மரம் இருக்கும். ஆனா யாருமே அதை பெருசா மதிக்க மாட்டோம். இந்த மாதிரி வெளிநாடுகள்ல வந்ததுக்கு அப்புறமா தான் இதோட மதிப்பு என்னன்னு தெரியுது. இது வந்து வேர்ல்டு லெவல்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு கூடிய ஒரு பொருள் வந்து முருங்கை. இதோட இலை, காய், பூ எல்லாமே பயங்கரமா மருத்துவ குணம் உள்ளது. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட்ல எப்பவுமே சால்ட்டு சேர்த்துறாதீங்க பொரியலுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சால்ட்டு சேர்த்துட்டோம்னு சொன்னா நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். கீரை கீரை ஐட்டங்கள் எப்பவுமே நிறைய இருக்கிற மாதிரி முதல்ல இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே அமுங்கி பாதி ஆயிரும். அதுக்கப்புறமா தான் சால்ட்டு சேர்க்கணும். நார்மல் சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டையும் தட்டி சேர்த்துக்கிறேன். தட்டி சேர்க்கும் போது அதோட வாசனை சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட்ல எண்ணெயில சேர்க்காதீங்க இதையும். இந்த மாதிரி வந்து ஒரு பாதி வந்து குக்காகி வர டைம்ல கீரையில சேர்க்கணும். எந்த ஒரு பொரியலும் செய்யும் போது இந்த மாதிரி பாதியில இந்த மாதிரி கொஞ்சம் நாலஞ்சு பல் பூண்டை இடிச்சு சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அதோட ஃப்ளேவர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு குக் ஆயிடுச்சு கீரை. இந்த டைம்ல கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
கீரை எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் ஆகக்கூடாது. அதுலேயும் முருங்கைக்கீரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆகவே கூடாது. குக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதோட சத்து மொத்தமும் போயிடும். ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் மட்டும் குக் ஆனால் போதும். நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் குக் ஆயிடுச்சு. நான் இப்போ தேங்காவை போட்டுக்கிறேன். தேங்காவை நீங்கள் வேணா லைட்டாக சதைச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டாக துருவி சின்ன சின்ன துருவா துருவி அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இவ்வளோதான். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கலாம். பிளட் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். இதில் வந்து வளர்சிதை மாற்றத்தை தடு அதிகரிக்கக்கூடிய இது கண்டு நிறைய இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.